நாட்டு செம்பருத்தி பூவை வந்து உங்கள் முடிக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். அதுக்கு வந்து நாட்டு செம்பருத்தி பூ இலை ரெண்டுமே பறித்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஹைப்ரிட் யூஸ் பண்ணக்கூடாது, நாட்டு செம்பருத்தி மட்டும்தான் யூஸ் பண்ணணும். பறித்து எடுத்துகிட்டு அதில் நடுவில் இருக்க நரம்பை மட்டும் பிச்சு எடுத்துகிட்டு ஒரு குண்டால ஒரு ஒரு டம்ளர் போல் தண்ணி வச்சுட்டு பூ இலை ரெண்டையுமே போட்டு நல்லா ரசத்துக்கு கரைக்கிற மாதிரி நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து மிக்சி யூஸ் பண்ணக்கூடாது, கையிலேயே தான் கரைக்கணும். ஃபஸ்ட்டு கரைக்கும் போது நார்மல் தண்ணி மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கரைக்க கரைக்க தண்ணியோட கலரும் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் நுரையாட்டம் இருக்கும், ஆயில் மாதிரி பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து அதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறதுனால நம்ம முடியில் வந்து அந்த திப்பி திப்பியாக ஒட்டாமல் இருக்கும். அதுக்கு தான் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம ஷாம்பு, எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதில் வந்து இப்போ நான் ஒரு மூணு ஷாம்பு யூஸ் பண்ணுவேன். இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை ஷாம்பு போட்டால் மட்டும் போதும். அதை போட்டுட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கரைக்க கரைக்க வந்து அதில் நிறைய நுரை வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம தலைக்கு போட்டு நல்லா தேய்ச்சி குளிச்சுக்கலாம். இப்படி தேய்ச்சி குளிக்கிறனால நம்மளோட முடி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும், சிக்கில்லாமல் இருக்கும், முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஒரு ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு லென்த்தி வீடியோவாக போட்டேன். அதுக்கப்புறம் ஷார்ட் வீடியோவிலும் போட்டேன். எப்போ தலைக்கு குளித்தாலும் இந்த மாதிரி ரெட்டை ஜடை போட்டுருவேன். ஏன்னா சிக்கில்லாமல் இருக்கும். அடுத்த நாள் நம்ம எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா டக்குன்னு கிளம்பலாம், சிக்கெடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னமோ தெரியல, ரெட்டை ஜடை போட்டாவே ஸ்கூல் படிக்கிற ஞாபகம் வந்துடுது. இந்த வீடியோ தான் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி போட்டதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு நிறைய கமெண்ட்ஸு, ஒரு நல்ல கமெண்ட்ஸும் வந்துச்சு. அப்புறம் சில பேர் சொன்னதெல்லாம் ரொம்ப கரெக்ட் தான். ஒரு வீடியோ போட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக போட்டால் தான் எல்லாத்துக்கும் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப கரெக்டு. அதனால தான் இந்த வீடியோ போடணும் போடணும்னு நினைக்கிறது. நம்மளுக்கு வந்து டைம் இல்லாமல் போயிடுது. அப்படி இல்லைன்னா ஞாபகம் மறதி அதிகம். ஸோ அதனால தான் போட முடியாமல் போச்சு. அதனால தான் இன்றைக்கி போட்டாச்சு.